அது ஐந்தாயிரமாம் ஆண்டின் ஆரம்ப காலம். எங்கு நோக்கினும் எந்திர மனிதர்கள் உலவித் திரிந்திருக்கும் உலோகங்களின் உலகம் அது. மனிதம், மாண்பு, கருணை, கடவுள், ஆசை, அன்பு என்ற சொற்களுக்கெல்லாம் அர்த்தம் விளங்காத அறிவியலின் நூற்றாண்டு அது. உப்பிட்ட பாண்டமாய் உடலை ஒதுக்கிவிட்டு மூளையை மட்டுமே முழுதாய் நம்புகின்ற விண்வெளியை விலைக்கு விற்கும் விஞ்ஞான யுகம் அது. வல்லாதிக்க நாடு என்று வரிசையிட்டு அழைப்பதற்கு ஏதும் இருப்பதாக எவரும் அறிந்திடாது எல்லோரும் வலிமையாய் வாழ்ந்திருந்த காலம் அது. அறியாத ஒன்றினையே ஆண்டவனே என்றுரைப்பார். அண்டமெல்லாம் அளந்தவர்தாம் அதன் பின்னே ஏதுரைப்பார். கண்டதும் விண்டதல்லால் வேறு ஒன்றும் இல்லை என்று எட்டு திக்கும் எடுத்துரைப்பார். இல்லாத ஒன்றினையே இறைவனாக்கி வைத்திருந்த முந்தைய தலைமுறைகள் முச்சூடும் மூடரென்பார். சாதியை சுமந்தவனை சாணியிலும் இழிவு என்பார். மதப்பற்று மிகுந்தவனை மனித எனக் கழிவு என்பார். ஏற்றத் தாழ்வு என்றும் ஏழை பணக்காரன் என்றும் கருப்பு வெளுப்பு என்றும் கண்ணகி சீதை என்றும் ஆண்பால் பெண்பால் என்றும் மூன்றாம் பால் மலிவு என்றும் அரசியல் வதைகள் என்றும் ஆணவ கொலைகள் என்றும் அனாதை இல்லம் என்றும் அகதிகள் முகாம்கள் என்றும் எச்சொல்லும் ஒலிக்காத ஏற்றமிகு காலம் அது. காலம் தன் போக்கில் கால்நடையாய் போன போது அள்ளியிட்ட எள்ளு விதை அடுத்த நாள் முளைத்தது போல் ஆஸ்திரிய கண்டத்தின் தென்கிழக்கின் அணுக்கத்தில் முட்டி முளைத்ததுவாம் மூழ்கிய ஓர் மணல் திட்டு. ஈயத்தை கொதிக்கச் செய்து எறும்பு புற்றில் ஊற்றிவிட வதைக்கு பயந்து நல்ல வரிசையை மறந்து எளிய உயிர் சுமந்து அவை எட்டு திக்கும் ஊர்வது போல் உலகத்து அறிஞரெல்லாம் ஓடி வந்தார் ஆய்வு செய்ய. வெட்டி எடுக்கவில்லை, வியர்வை சிந்தி பார்க்கவில்லை, அகழ்ந்து அதை அறிவதற்கு அவசியமும் அவர்க்கு இல்லை. புத்தியில் பெருத்தவர்கள், புதுயுகம் படைத்தவர்கள், அறிவியலின் புரட்சியினால் அண்டத்தை பிளந்தவர்கள். புத்தம் புது கருவி கொண்டார், புதைந்தவற்றின் நிலையறிந்தார். ஐந்து மணி நேரத்துக்குள் ஆய்வுகளை முடித்து வைத்தார். சரியான ஆய்வுகளை சமர்ப்பிக்கும் அறிஞருக்கு சன்மானம் பெரிதென்று சந்தியெல்லாம் சத்தமிட்டார். இப்போது வழங்குகின்ற நோபல் பரிசினைப் போல் கோபல் பரிசு அது, கோடி கோடி மதிப்பு அது. பசியால் வாடியவர் பந்திக்கு முந்துதல் போல் பல தேச அறிஞரெல்லாம் பாய்ந்து வந்து பங்கு பெற்றார். மண் கலந்த பொன்துகளை மண் சலித்து அறிவது போல் இரு பெரும் அறிஞர்கள்தாம் இறுதிச் சுற்றில் அறியப்பட்டார்.
முதல் அறிஞர் முன்வந்தார், காற்றில் திரை விரித்தார், கண்டறிந்த ஆய்வுகளை கச்சிதமாய் எடுத்துரைத்தார். பல்லாண்டு புதைந்திருந்த படிமங்கள் ஆய்வு செய்தோம். பயன்பாட்டு பொருளை எல்லாம் பக்குவமாய் ஆய்வு செய்தோம். பல வகை வாகனங்கள் பார்த்து பார்த்து ஆய்வு செய்தோம். வீதிகளின் பெயர் பலகை விரிவாக ஆய்வு செய்தோம். மருந்து மாத்திரைகள் மணிக்கணக்கில் ஆய்வு செய்தோம். கால் அணியும் செருப்பினையும் கச்சிதமாய் ஆய்வு செய்தோம். தொழிற்கூடம் அத்தனையும் துரிதமாக ஆய்வு செய்தோம். அத்தனை இடங்களிலும் ஆங்கிலமே இருக்க கண்டோம். ஆங்கிலேயர் வாழ்ந்தனரா? அனுமானம் தீரவில்லை. பள்ளிக்கூடங்களில், பல்கலைக்கழகங்களில், வாக்காளர் பட்டியலில், வங்கியதன் கோப்புகளில், அரசாங்க ஆவணத்தில் பெருமுயற்சி யாம் முயன்று பெயரெல்லாம் கொண்டு வந்தோம். ரமேஷ் சுரேஷ் என்றும், சூரிய பிரகாஷ் என்றும், கமல் விமல் என்றும், விஷால் பிரசாத் என்றும், வாணி ராணி என்றும், வர்ஷினி தர்ஷினி என்றும், விசித்ரா சுசித்ரா என்றும், சுலோச்ச பிரியா என்றும் ஜனங்களின் பெயர்கள் எல்லாம் சமஸ்கிருதம் என உணர்ந்தோம். சமஸ்கிருதர் வாழ்ந்தனரா? சந்தேகம் தீரவில்லை. சொல்லாய்வு செய்தவற்றை சொல்லித்தான் ஆக வேண்டும். அல்வா அத்தர் என்றும், இலாக்கா இனாம் என்றும், வசூல் வாய்தா என்றும், மகால் மாமூல் என்றும், கஜானா கசாப்பு என்றும், குஷி குமாஸ்தா என்றும் உருது அரபு சொற்கள் உடனிருக்க நாங்கள் கண்டோம். கக்கூஸ் துட்டு என்று டச்சு மொழி கிடைக்க கண்டோம். லாந்தர் பீரோ என்று பிரெஞ்சு மொழி கொஞ்சம் கண்டோம். சாவடி சாம்பார் என்று மராட்டியமும் மணக்க கண்டோம். சந்தடி சமாளி என்றும், ரவிக்கை லஞ்சம் என்றும், சொக்கா தோத்தி என்றும் கன்னடமும் கலிதெலுங்கும் கலந்திருக்க நாங்கள் கண்டோம். அங்கிங்கெனாதபடி ஆங்கிலத்தை யாம் கண்டோம். ஹிந்தி கிறுக்கல்களும் கிடப்பதனை யாம் கண்டோம். ஐம்பதுக்கும் மேல்மொழிகள் அங்கிருக்க யாம் கண்டோம். இறக்குமதி உடைகளையே உடுத்தியதாய் யாமறிந்தோம். பல நாட்டு உணவுகளை பருகியதாய் யாமறிந்தோம். ஆக மொத்தம் ஆய்வறிக்கை அழுத்தமாகச் சொல்கிறது, ஆங்கிலேயர் ஆதிக்கத்தில் வாழ்ந்திருந்த வணிகர் கூட்டம் வந்து தங்கும் இருப்பிடமாய் இருப்பதற்கே வாய்ப்பு என்று. அனுமானம் ஏதுமின்றி அறுதியிட்ட ஆய்வு இது. இவ்வாய்வை மறுப்பதற்கு வாய்ப்பு ஏதும் இருந்திடாது. அவைக்கு நன்றி சொல்லி அறிஞர் சென்று அமர்ந்து கொண்டார். ஆனந்த கூச்சலிட்டு ஆங்கிலேயர் எழுந்து கொண்டார். வணிகரெல்லாம் வந்த அங்கு வாழ்வதற்கு இடமளித்து அரசாட்சி புரிந்த எங்கள் ஆங்கிலேயர் வாழ்க என்றார். அடுத்திருந்த அறிஞர் வந்து அவையோர்க்கு எடுத்துரைத்தார். கோப்புகள் தேடவில்லை, கொண்டு வர தேவையில்லை, அறிக்கையை சமர்ப்பிக்க அவசியமும் இருக்கவில்லை. முதலறிஞர் முழங்கியதை மூலமாய் ஏற்று நின்று முன்னவர்க்கு வாழ்த்துரைத்து தன் முன்னுரையை எடுத்துரைத்தார்.
போட்டியாளர் அறிக்கையினை பொன்னேட்டில் பொறித்திடுங்கள். மொத்தத்தையும் வைத்துக்கொண்டு முடிவை மட்டும் திருத்திடுங்கள். எங்கும் கலப்பு, அட எதிலும் கலப்பு, பின் எப்படித்தான் வாழும் அந்த ஈனர்களின் இழி பிறப்பு. தக்கான பீடத்தின் தெற்கிருந்த நிலப்பரப்பு தரணியெல்லாம் ஆண்டதையா தமிழ் மொழிதான் கையிருப்பு. அன்பையள்ளி தந்துவிட்டால் அடியினையும் தொழுதிடுவார். அடக்குமுறை செய்ய வந்தால் ஆர்ப்பரித்து எழுந்திடுவார். பின்னாளில் அவ்வினத்தார் பித்தலாட்ட கூட்டமானார். மதமான பேய் பிடித்து மாட்டு மந்தை போலவானார். தனக்கான அடையாளம் தக்க வைக்கா கூட்டமது. மொழிமானம் காத்திடாத மூடர்களின் கூட்டமது. அயல் மொழிக்கு படுக்கையிடும் பரத்தையரின் கூட்டமது. சுதேசியாக வாழுமந்த சுகமறியா கூட்டமது. மரபான உணவுகளை மதிக்காத கூட்டமது. தன் பெருமை தானுணரா தற்குறிகள் கூட்டமது. அன்னை மொழி மறந்த அபலைகளின் தேசமது. பண்பாட்டை பறக்கவிட்டு பழந்தமிழை விட்டுவிட்டு உணவு உடையதனின் உன்னதத்தை உதறிவிட்டு ஆண்டவனின் பெயரால் பல அரசியலை முன்னெடுத்து தீண்டாமை தீட்டையெல்லாம் திருத்தமாக கடைபிடித்து நம்மொழி பேசும் மக்கள் நாட்டுக்காக சாகும் போது நரகலைப் போல் கிடந்ததற்காய் நாணப்படா கூட்டமது. இப்போது தெரிந்திருக்கும் உண்மையெல்லாம் புரிந்திருக்கும். பொறுப்பில் பிறந்ததனை தமிழர் பொறுப்பாய் வளர்க்கவில்லை. தென்னன் புகழில் கிடந்ததனை தமிழர் தெளிந்தே படிக்கவில்லை. சங்க திருப்பில் இருந்ததனை தமிழர் சற்றும் மதிக்கவில்லை. வையை ஏட்டில் தவழ்ந்ததனை தமிழர் எடுத்தே பார்க்கவில்லை. நெருப்பிலும் கற்றோர் நினைவிலும் இருந்த தமிழ் ஆழி சதுப்பிலே அழிந்தவே ஐயோ நான் என்ன செய்வேன்? செத்தவர் யார் என்று நான் ஒன்றும் ஆயவில்லை. செத்ததே தமிழென்று பட்ட காயம்தான் ஆறவில்லை. தாயே தமிழ்மொழியே தானாய் பிறந்தவளே, தமிழனாய் பிறப்பெடுக்க தவமிருப்பேன் நான் அம்மா. அடுத்ததாய் பிறவி ஒன்று அன்னையே நீ தந்திடம்மா. அவ்விடமே உயிர் நீத்த அறிஞர் பெருமகனை ஆறத் தழுவிக்கொண்டாள் அன்பான தமிழன்னை. போட்டியின் முடிவில் வென்றது தமிழ், வென்றது தமிழ், வென்றது தமிழ்.